ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெனஸ்டே சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல். லஞ்ச் பாக்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். குழந்தைகள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, கொஞ்சமாக புளி, தேங்காய் எல்லாமே சேர்த்து ஒரு சட்னி பண்ணியிருக்கேன். கறிவேப்பிலை அதிகமாக இருந்தாலும் இந்த சட்னியில் ஒரு கொத்து அளவுக்கு கறிவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை ரவை உப்புமா தான். சம்பா கோதுமை ரவை இது. நார்மல் ரவை எதுவாக இருந்தாலும் நீங்கள் உப்புமா செய்யும்போது நல்லா வறுத்துட்டு, ரவையோட மணம் வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா உப்புமா உதிரி உதிரியாக வரும். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக முட்டையும் வேக வச்சுருக்கேன். உப்புமா பாருங்கள், செம்ம சூப்பராக உதிரி உதிரியாக சூப் ரெடி ஆகிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக lemon rice தான் செஞ்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, அந்த கருவேப்பிலாம் செஞ்ச சட்னி பார்த்திங்கன்னா தோசைக்கு. ஈவினிங் வந்து எதுவுமே செய்ய முடிய மாட்டேங்குது. அதனால் மார்னிங்கே இந்த மாதிரி சட்னி வகை எதாக இருந்தால் செஞ்சு வச்சுடுவேன். ஒர்க் முடிச்சுட்டு ஈவினிங் வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது. இருக்கிற ஒர்க்கே கரெக்டாக இருக்குது. அதனால் இது மாதிரி சட்னி ஏதாவது செஞ்சுட்டு வச்சுட்டோன்னா நைட்டுக்கு டின்னருக்கு யூஸ் ஆகும். டின்னருக்கு பார்த்திங்கன்னா தோசை தான் ஊற்ற போகிறேன். அதனால தான் இந்த சட்னியை செஞ்சுட்டேன். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா எப்போயுமே ஸ்கூலில் போய் தான் சாப்பிடுவேன். அதனால் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டேன். இந்த உப்புமா பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிட்டேன். சட்னி பாருங்கள், செம்ம சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. எக்கை ப்ளைனாக கொடுத்தா நல்லா இருக்காதுன்றதால மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு egg fry பண்ணி எடுத்துட்டேன். தோசை தவாலே இது செஞ்சாச்சு. இந்த மாதிரி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.